அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சி வி சண்முகம் அவங்க ஒரு ஐம்பது நூறு பேர் இருக்கிற ஒரு பூத் கமிட்டி கூட்டத்தில் ஒரு அரங்கத்துக்குள்ள பேசியிருக்கிறாங்க. தொடர்ச்சியா அதை தரோம் இதை தரோம்னு சொல்லி பொய்யான வாக்குறுதியா சொல்லிட்டு இருப்பான் திமுக காரன். அதனால இந்த வாட்டியும் அதை தரேன் இதை தராங்க, கேட்டா ஒரு மனைவியை கூட தரேன்னு சொல்லுவான் அப்படின்னு சொல்லி யதார்த்தமா பேசியிருக்கிறாங்க. இந்த விஷயத்த அமைச்சர் கீதா ஜீவன் அவங்களால பொறுத்துக்க முடியலையாம். உடனே அவங்க ஒரு அறிக்கையில சொல்றாங்க, சி வி சண்முகம் மனிதரா இருக்கவே லாய்க்கு இல்லை, அவர் வந்து அதிமுக பெண்கள் மேல இருக்கிற வக்கரத்தையும் வன்மத்தையும் வெளிப்படுத்தி இருக்கிறாருன்னு சொல்றாங்க. இதை வந்து உடனே எல்லா செய்திகளையும் ஒளிபரப்புறாங்க. மாதர் சங்கங்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்குதான். டேய், நான் என்ன சொல்றதுனே தெரியல. ஒரு ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி திமுக அமைச்சர் பொன்முடி வெட்ட வெளியில மேடை போட்டு எவ்வளவு கேவலமா இந்து மதத்தையும் சைவ வைணவத்தையும் பெண்களையும் எப்படி பேசினாரு, ஒரு விபச்சாரியோட ஒப்பிட்டு படுத்தா பத்து நின்னா அஞ்சுன்னு சொல்லி கேவலமா பேசினாரு, அருவருக்கத்தக்க வகையில பேசினாரு. அப்ப எல்லாம் இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க? அதெல்லாம் இவங்க காதுக்கு உழுவுலையா? இந்த செய்தி சேனல்கள்லாம் அதை ஒளிபரப்ப தயங்குனாங்க, பயந்தாங்க. அப்ப எல்லாம் இந்த மாதர் சங்கம் எங்க போயிருந்துச்சு? அதிமுக காரவங்க ஏதாவது ஒண்ணு பேசிட்டா அதை தவறாக்கி பெருசாக்கி அதை விஸ்வரூபம் எடுத்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு தான் நினைக்கிறீங்களோ ஒழிய உண்மையான விஷயத்தை யாரும் கொண்டுட்டு போறதில்ல, உண்மையான விஷயத்துக்கு யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறது இல்ல. இது இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் சரியான பாடத்தை உங்களுக்கு புகட்டுவாங்க.